சாதிப்பதற்கான சாதக அறிக்கை 21.
ஒவ்வொரு நாளும் இந்த வாரம் முழுவதும் என்னோடு கூட சேர்ந்து இதை நீங்கள் அறிக்கையாக செய்யலாம். ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு கூட சேர்ந்து சத்தமாக சொல்வதின் மூலமாக உங்களுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
நான் ஒரு குழுவாய் இணைந்து வேலை செய்வதை கற்றுக்கொள்வேன். நான் ஒரு குழுவாய் இணைந்து வேலை செய்வதை கற்றுக்கொள்வேன். தற்பெருமையும் அகம்பாவமும் என் மனோபாவத்தில் இல்லாமல் அதை சரியாக வைத்துக்கொள்ள பிரயாசப்படுவேன். தற்பெருமையும் அகம்பாவமும் என் மனோபாவத்தில் இல்லாமல் அதை சரியாக வைத்துக்கொள்ள பிரயாசப்படுவேன். நான் மக்களோடு இடைபடுவதில் தேர்ச்சி அடைவேன். நான் மக்களோடு இடைபடுவதில் தேர்ச்சி அடைவேன். மக்கள் என்னுடைய யோசனைகளை எளிதில் ஏற்றுக்கொள்கிறார்கள். மக்கள் என்னுடைய யோசனைகளை எளிதில் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனெனில் நான் அவர்களின் தனிப்பட்ட பலம் மற்றும் பலவீனத்தை மதிக்கிறேன். நான் மற்றவர்களிடத்தில் உதவி கேட்க தயங்க மாட்டேன். நான் தவறு செய்துவிட்டால் அதை ஒத்துக்கொள்கிற தைரியம் எனக்கு இருக்கிறது. நான் மற்றவர்களிடத்தில் உதவி கேட்க தயங்க மாட்டேன். நான் தவறு செய்துவிட்டால் அதை ஒத்துக்கொள்கிற தைரியம் எனக்கு இருக்கிறது. மற்றவர்களை புகழ்வதற்கான காரணங்களை தேடிக்கொண்டே இருப்பேன். குறை சொல்வதற்கான காரணங்களை யோசிக்க மாட்டேன். மற்றவர்களை புகழ்வதற்கான காரணங்களை தேடிக்கொண்டே இருப்பேன். குறை சொல்வதற்கான காரணங்களை யோசிக்க மாட்டேன். குறை சொல்வதற்கான சந்தர்ப்பம் என்னை தூண்டும் போது என் நாக்கை கடித்துக் கொள்வேன். புகழ்வதற்கான காரணம் கிடைத்தால் வீட்டின் மேலிருந்து கூவிச் சொல்வேன். குறை சொல்வதற்கான சந்தர்ப்பம் என்னை தூண்டும் போது என் நாக்கை கடித்துக் கொள்வேன். புகழ்வதற்கான காரணம் கிடைத்தால் வீட்டின் மேலிருந்து கூவிச் சொல்வேன். புன்னகைதான் நான் யாருக்கும் தரக்கூடிய மிக மலிவான பரிசு. அதே வேளையில் ராஜ்யங்களை வெல்லும் வலிமை அதற்கு இருக்கிறது.
புன்னகைதான் நான் யாருக்கும் தரக்கூடிய மிக மலிவான பரிசு. அதே வேளையில் ராஜ்யங்களை வெல்லும் வலிமை அதற்கு இருக்கிறது. நண்பர்களை சந்தித்தாலும் எதிரிகளை சந்தித்தாலும் ஒரே மாதிரி புன்னகைப்பேன். நண்பர்களை சந்தித்தாலும் எதிரிகளை சந்தித்தாலும் ஒரே மாதிரி புன்னகைப்பேன். நான் புன்னகைக்கும் பொழுது தனிமை, வெறுமை, சோகம், வெறுப்பு, நம்பிக்கையின்மை ஆகியவைகள் மறைந்து போகிறது. நான் புன்னகைக்கும் பொழுது தனிமை, வெறுமை, சோகம், வெறுப்பு, நம்பிக்கையின்மை ஆகியவைகள் மறைந்து போகிறது. எனக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் அல்லது என்னை புறக்கணிப்பவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களை நான் மன்னிக்கிறேன். எனக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் அல்லது என்னை புறக்கணிப்பவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களை நான் மன்னிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். அதனால் எல்லோரும் என்னை விரும்புவார்கள். நான் இந்த உலகத்தில் வாழ்ந்த மிகச்சிறந்த மனிதனான இயேசுவைப் போல் வாழ்வேன். நான் இந்த உலகத்தில் வாழ்ந்த மிகச்சிறந்த மனிதனான இயேசுவைப் போல் வாழ்வேன். நான் ஒரு குழுவாய் இணைந்து வேலை செய்வதை கற்றுக்கொள்வேன்.